Hello friends, welcome to today Samayal. பொதுவாக இடியாப்பம் அப்படின்னாலே தேங்காய் பால் ஊற்றி தான் சாப்பிடுவோம். ஆனால் தேங்காய் பாலுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இப்படி தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய Jo's organic skin and hair care product எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி சம்பந்தமான பிரச்சனைகள், சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் ரெண்டு மூணு நாளில் வந்துடும். நம்முடைய ப்ராடக்ட் இப்போ அமேசான்லேயும் இருக்குது. யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இடியாப்பம் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறீங்கன்னா அந்த இடியாப்பத்தை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டும். நான் இன்றைக்கி மீந்த இடியாப்பம் தான் எடுத்திருக்கேன். காலையில் செய்த இடியாப்பம். இது வந்து நைட் டிஃபனாக இப்போ ரெடி பண்ண போகிறேன். இல்லை இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இடியாப்பம் செய்கிறீங்க அப்படின்னா இடியாப்பம் வந்து சூடாக இருக்கக்கூடாது. நல்லா ஆற விட்டு செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த இடியாப்பத்தை கையாலே இந்த மாதிரி நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்பொழுது ஒரு டேபிள் ஸ்பூன் காய்ந்த வேர்க்கடலை, பத்து முந்திரி பருப்பு. இது ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு கூடவே ஒரு வரமிளகா உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் எல்லாம் நல்லா பொரிஞ்சு நிறம் மாதிரி வரும்பொழுது ஒரு டீஸ்பூன் பொடிசாக கட் பண்ண இஞ்சி துண்டுகள், அடுத்ததாக ஒரு பச்சை மிளகா நீளவாக்கில் கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். ஒரு கேரட் நீளவாக்கில் கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதற்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம இடியாப்பத்தில் உப்பு சேர்த்துருப்போம். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த இடியாப்பத்தையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஃப்ரைட் ரைஸ்லாம் கிண்டுவோம்ல, அதே மாதிரி தான் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அந்த இடியாப்பம் நல்லா சூடாகணும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாதி எலுமிச்சை பழத்தை மட்டும் விதை இல்லாமல் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் எலுமிச்சை பழம் பிழியணும்.
அவ்வளோதான், ஒரு பர்ஃபெக்டான சேவை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இடியாப்ப சேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லைன்னா வெறுமனேவே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் செய்து கொடுக்கலாம். இல்லைன்னா காலைல இடியாப்பம் மீந்துருச்சுன்னா நைட்டு டிஃபனாக கூட மாற்றிக்கலாம். தேங்காய் பால் தான் சேர்த்து சாப்பிடணும்னு கிடையாது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் இடியாப்பம் கஷ்டப்பட்டு பிழியணும்னு அவசியமே கிடையாது. நிறைய வந்து தெருவுக்கு தெருவு வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி ஈஸியாக டிஃபனை முடிக்கலாம். இல்லைன்னா வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே வந்து இடியாப்பம் வந்து விற்கிறாங்க. அதை வந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு ரெடி பண்ணிக்கணும். அந்த மாதிரி கூட கிடைக்கிது. இல்லை கஷ்டப்படாமல் இடியாப்பம் எவ்வளோ சுலபமாக செய்யலான்ற வீடியோவும் நான் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க அதையும் பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
பூ போல் இருக்கக்கூடிய இடியாப்பத்து மேலே பூ போல தேங்காய் துருகளை அப்படி பரப்பி விட்டு மேலே கொஞ்சமாக மணக்க மணக்க ஒரு சீக்ரெட்டான பவுடரை தூவி அதுக்கு மேலே வெள்ளை பாகை ஊற்றி அப்படி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. ஆஹா, இந்த மாதிரி ஒரு இடியாப்பம் நம்ம வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லைன்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சுவையான இடியாப்பம் எப்படி செய்யலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பவும் போல இடியாப்பம் செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. முதல்ல அதற்கு நம்ம இடியாப்பம் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதற்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணீர் எடுத்திருக்கேன். தண்ணீர் வந்து சரியான அளவுகளை பயன்படுத்துங்க, நிறைய வச்சு வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். கூடவே மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இதில் நம்ம உப்பு சேர்க்கும் போது மாவுல எல்லா இடத்துலையுமே பரவி வரும். அதுக்காகத்தான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்து செய்யும் பொழுது நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அந்த இடியாப்பம் பிழியும் போது நல்ல நீள நீளமாக வரும், உதிரி உதிரியாகவும் இருக்கும். உங்களுக்கு நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து தேங்காய் எண்ணெய் கூட பார்த்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு பார்த்துடலாம். மாவு நான் வந்து கடையில் விற்கக்கூடிய இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவுன்னு விற்பாங்க இல்லையா, அதுதான் வந்து பயன்படுத்துகிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவு கூட பயன்படுத்திக்கலாம். நான் இன்னைக்கு மெஷர்மெண்ட் கப்பில் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த கப்பாக இருந்தாலும் அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த மெஷர்மெண்ட் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், தண்ணியும் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ அப்படியே ஒரு கப் அளவுக்கு தண்ணியை ஃபஸ்ட்டு எடுத்துட்டு நேரடியாக சேர்க்குறேன். அதுக்கடுத்ததாக இந்த மாதிரி கரண்டி, மரக்கரண்டி நம்ம சமைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த கரண்டி தான் எடுத்திருக்கேன். அதனுடைய பின்பக்கத்தை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கை வச்சு கலக்கக்கூடாது, பட்டுன்னு வந்து சுட்டுடும். இப்போ மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சில மாவு வந்து தண்ணியை வந்து உள்வாங்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சரியான அளவு ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். சில சமயங்களில் சில அரிசி மாவு கொஞ்சம் தண்ணியை வந்து உள்வாங்கும். அப்போ ஒன்னேகால் கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்படலாம். இப்போ மாவு நான் பிசைஞ்சிட்டேன். மாவு வந்து ரொம்ப கட்டியாக இருந்தாலும் பிழியறதுக்கு வந்து கஷ்டப்படுவீங்க. அதே வந்து ரொம்ப இலகுன மாதிரி இருந்தாலும் பிழியும் போது அந்த ஒரு கண்டினியூஸ் வந்து இருக்காது. அந்த நீள நீளமாக வந்து விழாமல் உடஞ்சி உடஞ்சி விழும். அதனால இதுதான் வந்து சரியான பதம், பார்த்துங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். அந்த ஆவியிலே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போதான் இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வரும், பிழியறதுக்கும் உங்களுக்கு சௌரியமாகவும் இருக்கும். அதுக்குள்ளே இது மேலே நம்ம தூவி சாப்பிட்றதுக்கு சில பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம்.
அதற்கு ஒரு சாஸ்பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் இன்றைக்கி பொடித்த வெல்லம் சேர்க்குறேன். நீங்கள் வந்து கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இதில் எது வேணாலும் நீங்கள் தாராளமாக பார்த்து பயன்படுத்திக்கலாம். கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை வாசனைக்காக நல்லா தட்டி போட்டுக்குங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும். ரொம்ப பாகாகணும் அப்படிலாம் கிடையாது. அதாவது ஒரு கொதி வரணும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணீரை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு பேனில் கால் கப் அளவுக்கு உடச்சக்கடலை, அதாவது பொட்டுக்கடலை சேர்க்குறேன். கூடவே ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு பயன்படுத்துகிறேன். வெள்ளை எள்ளு கூட தாராளமாக பார்த்து பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு அந்த எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா வெடிக்கிற சவுண்டு உங்களுக்கு கேட்கும். கூடவே அந்த பொட்டுக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நல்லா பொன்னிறமாக சிவந்து வரும். மிதமான தீயில வச்சுட்டு பண்ணுங்க, கருகிடக்கூடாது. இது ரெண்டும் வறுபடும் போது நல்ல ஒரு வாசனை வந்துட்டு இருக்கு. இப்போ இதை அப்படியே நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடராக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அப்படியே அங்கங்கே கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நைஸான பவுடராக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ அது பார்த்துக்குங்க. இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம மாவு பார்த்துடலாம். மாவு நல்லா சாஃப்டாக அதே சமயத்தில் ஆறி இருக்கு. இப்போ இது ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்துங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த இடியாப்பம் வச்சு தான் பயன்படுத்துகிறேன். சேர்த்துடலாம். அதுக்கடுத்து தான் மூங்கில் தட்டு வச்சுருக்கேன். மூங்கில் தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவி இருக்கேன். சில சமயங்களில் மூங்கில் தட்டில் வந்து ஒட்டிக்கும், அதனால் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். வீட்டில் வந்து நீங்கள் இடியாப்ப தட்டு இருந்தாலும் பார்த்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா இட்லி குழி இருக்கு இல்லையா, அது கூட பார்த்து பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இட்லி குழியில் எப்படி செய்கிறன்றதையும் நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ அழகாக சாஃப்டாக இறங்குது பாருங்கள். பிழியறதுக்கும் ஒன்றும் கஷ்டப்படலை நான். அப்படியே அதே சமயத்தில் கண்டினியூஸாக வருது பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து வருது பாருங்கள். இது வந்து நீங்கள் கொஞ்சம் திக்காவே கூட பண்ணிக்கலாம். ரொம்ப மெலுசாக பண்ணணுன்றது கிடையாது, கொஞ்சம் திக்காவே கூட பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும் உங்களுக்கு. ஸோ பயப்பட வேண்டாம். இப்போ அதே மாதிரியே நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது இட்லி குழியிலையும் நான் பண்ணி காமிக்கிறேன். எப்படி அழகாக வந்து விழுது பாருங்கள். இதே மாதிரி பண்ணிக்கலாம். எண்ணெய் தடவிடணும் கண்டிப்பாக. அடுத்ததாக தண்ணி வச்சுருக்கேன் இட்லி பாத்திரத்தில். தண்ணி வந்து ஒரு கொதி வரணும். அப்போ தான் நீங்கள் இதை வச்ச உடனே அஞ்சே நிமிஷத்துல வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வச்சிருக்க அந்த இடியப்பம் ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த இட்லி குழியில் இருக்கிறத வச்சிடுறேன். அதுக்கு மேலே ஒரு இடியப்ப தட்டு ஒன்று வச்சு இந்த மூங்கில் தட்டை இப்படி வைக்கிறேன். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்த்தலாம், நல்லா ஆவி பறக்க இடியப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு அந்த எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த லேயர் தெரியுதுங்களா? நல்லா சூடாக இருக்கும்போதே அந்த பூ போல் அப்படி எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நல்ல ஒரு வாழை இலையை விரித்து அது மேலே அப்படி எடுத்து அப்படி வச்சிங்கன்னா எப்படி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ஆடுது பாருங்க. வச்சிடலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் துருகல், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருகல் சேர்க்கணும். ஃப்ரிட்ஜில் வச்ச தேங்காய் துருகல் பயன்படுத்தாதீங்க.
அப்போ உடைச்ச தேங்காய் துருகல் பார்த்து பயன்படுத்துங்க, சுவையாக இருக்கும். தூவி விட்டுட்டு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பவுடர் நல்லா மணக்க மணக்க இருக்கும். அப்படியே அதையும் லைட்டாக அப்படியே தூவி விட்டுருங்க. அப்புறமா நம்ம வச்சுருக்க வெள்ளைப்பாகு அதையும் இப்படி ஊற்றிடலாம். இது வந்து அப்படியே ஒரு ஓரத்துலேருந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு வரணும், மொத்தமாக பிசைஞ்சிடக்கூடாது. ஒரு ஓரத்துலேருந்து அப்படி பிசைஞ்சிட்டு அப்படி எடுத்து வாயில் போட்டிங்கன்னா ஆஹா, இந்த மாதிரி ஒரு சுவை நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து சாப்பிடும்போது தான் அந்த ஃபீல் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. அந்த எள்ளும் உடச்சக்கல்லையும் அந்த வெல்லத்தோடு சேரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் எல்லாமே அது ஒரு நல்ல ஒரு சுவையை தூண்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ்.